மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வருகை தந்து கலைஞர் பெயரால் அமைந்திருக்கிற இந்த கலையரங்கத்தை மாணவ சமூகத்தினருக்கு அர்ப்பணித்திருக்கிறார். நந்தனம் அரசு கலைக்கல்லூரியை பொறுத்தவரை கடந்த வாரம்தான் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த கல்லூரியில் பயில்கிற மாணவர்கள் தங்கும் விடுதி என்கின்ற வகையில் 44 கோடியே 54 லட்சம் மதிப்பீட்டில் 121 அறைகளுடனான ஒரு மிக சிறந்த விடுதியை திறந்து வைத்தார்கள். அந்த விடுதி என்பது தமிழக அரசியல் வரலாற்றில் குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மாணவர்களாக இருந்தாலும் அடித்தட்டு மாணவர்கள் எந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான மாணவர் விடுதி இதுவரை தமிழக வரலாற்றில் இந்த அளவுக்கு ஒரு நட்சத்திர ஓட்டலை போல் இல்லை என்கின்ற வகையில் ஒரு 10 அடுக்குகள் கொண்ட ஒரு விடுதி, 484 மாணவர்கள் தங்கும் அளவுக்கான ஒரு விடுதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விடுதியில் ஒரு சிறப்பு, ஒவ்வொரு தளத்திற்கும் ஒரு நூலகம் என்கின்ற வகையில் ஆதிதிராவிட நலத்துறையின் சார்பில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இது போன்றதொரு மாணவர் தங்கும் விடுதி வேறு எங்கும் இல்லை என்கின்ற வகையில் அந்த விடுதி வடிவமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல்தான் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவரிடத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கிற மாநில கல்லூரிக்கு மாணவியர் தங்குவதற்குரிய ஒரு விடுதி வேண்டும் என்கின்ற கோரிக்கை மாண்புமிகு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அவரிடத்தில் கோரிக்கை வைக்கப்பட்டது. உடனடியாக நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு எடுத்து சொல்லி பிரசிடென்சி காலேஜில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய விடுதியை கட்டி மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் திறந்து வைத்தார்கள். திறந்து வைத்தது மட்டுமல்ல, அப்போது நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வரிடத்தில் மாநில கல்லூரியைச் சேர்ந்த மாணவ மாணவியர் இன்னொரு கோரிக்கையும் வைத்தார்கள். இந்த கல்லூரி வளாகத்தில் ஒரு மிகப்பெரிய அரங்கம் ஒன்று வேண்டும் என்கின்ற வகையிலான கோரிக்கை வைக்கப்பட்டது. உடனடியாக நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் இது 1000 பேர் உட்காரக்கூடிய அளவுக்கான அரங்கம், ஆனால் நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சேப்பாக்கத்தில் 2000 மாணவர்கள் அமர்வதற்குரிய ஒரு மகத்தான விடுதியை, அரங்கத்தை இன்றைக்கு வடிவமைத்து கட்டி கொண்டிருக்கிறார். அந்த 2000 பேர் அமரக்கூடிய அந்த விடுதி அக்கல்லூரி வளாகத்திற்கு வரும் பட்சத்தில் மிக விரைவில் வரவிருக்கிறது.
இந்தியாவிலேயே ஒரு அரசு கலைக்கல்லூரியில் 2000 மாணவர்கள் உட்காரும் வசதியுடன் கூடிய மிகப்பெரிய கலையரங்கம் இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற சேப்பாக்கம் தொகுதியில் அமையவிருக்கிறது என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இந்த நிகழ்ச்சி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் இங்கே உரையாற்றும் போது சொன்னார், 4,80,30,000 செலவில் ஒரு அரங்கம் கட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். இந்த அரங்கத்தை பொறுத்தவரை இந்த பகுதியில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நானும் நண்பர் மகேஷ்குமார் போன்றவர்களும் ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு இங்கே வந்தபோது அன்றைய கல்லூரி முதல்வர் இந்த கல்லூரிக்கு ஒரு அரங்கம் அமைத்து தந்தால் நன்றாக இருக்கும் என்கின்ற கோரிக்கை வைத்தார்கள். உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து 1.5 கோடி ரூபாயை ஒதுக்கி ஒரு சாதாரண அரங்கம் அமைப்பதற்கு அன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்பொழுது நண்பர் மகேஷ்குமார் அந்த மேடையிலேயே இன்னொரு கோரிக்கையும் வைத்தார். அமைப்பது அமைக்கிறோம் அரங்கத்தை, அந்த அரங்கம் ஒரு குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அரங்கமாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்கின்ற கோரிக்கையை நண்பர் மகேஷ் அவர்கள் என்னிடத்தில் வைக்க நான் உடனடியாக அப்போதே அந்த மேடையிலேயே இன்னும் ஒரு 1.5 கோடியை தருகிறோம், குளிர்சாதன வசதியோடு இருக்கட்டும் என்று சொன்னோம். பிறகு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் இந்த கல்லூரியில் நான் கலந்து கொண்ட போது பெருமதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் அரங்கமும் வருகிறது, குளிர்சாதன வசதியும் வருகிறது, இங்கே இருக்கைகள் இருந்தால் நன்றாக இருக்கும், ஒவ்வொரு நிகழ்ச்சி நடத்தப்படுகிற போதும் இந்த இருக்கைகளை நாங்கள் வெளியிலிருந்து வாடகைக்கு எடுத்தால் பெரிய அளவிலான செலவாக இருக்கும், எனவே இந்த அரங்கத்திற்குரிய இருக்கைகளையும் உங்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலேயே அமைத்து தந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார். மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலை பெற்று அதற்கும் இன்றைக்கு 1,30,00,000 ரூபாயை தந்து 1000 இருக்கைகளுடன் கூடிய குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட ஒரு அரங்கு இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் கலைக்கல்லூரிகள் 171 கலைக்கல்லூரிகள் இருக்கிறது. இந்த 171 கலைக்கல்லூரிகளில் 1000 இருக்கைகளுடன் குளிர்சாதன வசதி செய்யப்பட்ட அரங்கு சேப்பாக்கத்தில் இன்னும் 2-3 மாதங்களில் 2000 இருக்கைகளுடன் வரவிருக்கிறது. ஆனாலும் முதன் முதலில் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர்களால் திறந்து வைக்கப்பட்ட முதல் அரங்கு என்கின்ற பெருமையை இந்த அரங்கு பெறுகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் தொட்டது துலங்கும் கைராசிக்காரர். என்ன திடீரென்று ஆன்மீகத்தில் என்று நீங்கள் சொல்லிவிடக்கூடாது. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை பொறுத்தவரை எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் எந்த செயலை எடுத்துக்கொண்டாலும் அதில் 100% வெற்றியை காண்பதில் அவருக்கு நிகர் அவர்தான்.
அந்த வகையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 30 லட்சம் இளைஞர்களை உறுப்பினர்களாக கொண்ட ஒரு இளைஞரணி என்கின்ற அமைப்பை தன்னகத்தே கொண்டு மிக சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். கட்சி என்று வருகிற போது 30 லட்சம் இளைஞர்கள், தமிழ்நாட்டின் மக்கள் தொகையில் இருக்கிற இளைஞர்களின் எண்ணிக்கை 1,94,00,000 பேர். 15 வயது முதல் 29 வயதுக்குள்ள இளைய சமுதாயத்தினரின் எண்ணிக்கை 1,94,00,000 இளைஞர்கள். அவருடைய இலக்கு, அவருடைய லட்சியம் இந்த 1,94,00,000 இளைஞர்களையும் வாழ்க்கையில் முன்னேற்றம் செய்வதற்குரிய நடவடிக்கைகள், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், புதுமை பெண் போன்ற பல்வேறு திட்டங்களின் வாயிலாக இன்றைக்கு இளைய சமுதாயத்தை கை தூக்கி விடும் பணியில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர்களும் இன்றைக்கு மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அதில் ஒரு மிகப்பெரிய அளவிலான பெருமை நந்தனம் கலைக்கல்லூரிக்கு. இங்கே இருக்கிற ஒரு 6 மாணவர்கள் அண்மையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் சென்னை மண்டலத்தில் நான் முதல்வன் திட்டத்தில் சிறப்பாக பயன்பெற்றவர்கள் என்கின்ற வகையில் 6 பேர் இன்றைக்கு பரிசு கோப்பையை, சுழல் கோப்பையை பெற்றிருக்கிறார்கள். நந்தனம் கலைக்கல்லூரி அந்த அளவுக்கு இன்றைக்கு எல்லா வகையிலும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரியிலிருந்துதான் புதுடெல்லியில் நடைபெற்ற இந்திய குடியரசு தின விழா அணிவகுப்பில் தமிழ்நாடு இயக்குநரகத்தின் சார்பில் அங்கே கலந்து கொண்ட மாணவர்களில் இந்த கல்லூரியைச் சேர்ந்த பிகாம் கார்ப்பரேட் படிக்கிற பி சோழன் என்கின்ற 2ஆம் ஆண்டு மாணவன் தான் டெல்லியில் நடைபெற்ற அந்த விழாவில் கலந்து கொண்டு கல்லூரிக்கு மட்டுமல்ல தமிழகத்திற்கே பெருமை சேர்த்திருக்கிறார். அந்த வகையில் இந்த கல்லூரி என்பது நான் முதல்வன் திட்டத்தில் மட்டுமல்ல, இந்திய குடியரசு தின விழா அணிவகுப்பில் கலந்து கொண்டதும் மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. அதை காட்டிலும் இன்னொரு கூடுதல் சிறப்பு, நந்தனம் கலைக்கல்லூரி என்றால் மாணவர்கள் மிக சிறந்த மனிதநேயம் உள்ளவர்கள். நந்தனம் கலைக்கல்லூரி என்றால் மிக சிறந்த வகையிலான அறிவாற்றல் மிக்க மாணவர்கள். நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர்கள் என்றால் சுற்றுச்சூழலை நேசிப்பவர்கள் என்பதை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அண்மையில் நந்தனம் கலைக்கல்லூரியை நந்தவனமாக்குவோம் என்கின்ற தலைப்பில் ஒரு 320 மரங்களை மாணவர்களின் சார்பில், நாங்கள் சார்ந்திருக்கிற பசுமை சைதையின் சார்பில் நட்டோம். அந்த மாணவர்களே வந்து அந்த மரக்கன்றுகளை நட்டீர்கள். ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த பசுமை சைதை திட்டத்தில் ஏற்கனவே பட்டுக்கோட்டை சூரப்பள்ளத்திற்கு வந்து 50,000 மரக்கன்றுகளை அந்த கிராம மக்களுக்கு தந்தார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் இந்த பசுமை சைதையின் 1 லட்சமாவது மரத்தை சைதாப்பேட்டை வேளச்சேரி சாலையில் வந்து நட்டார். அந்த துணை முதலமைச்சர் அவர்கள் வந்திருக்கிற நிகழ்ச்சியில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, பசுமை சைதையின் சார்பில் 1,30,000 மரங்கள் இதுவரை நடப்பட்டு பராமரித்துக் கொண்டிருக்கிறோம் என்றாலும் 320 மரங்கள் இந்த நந்தவனம் கலைக்கல்லூரி மாணவர்களின் சார்பில் நடப்பட்டது. நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொரு நாளும் இந்த மரங்களை 320 மரங்களை நம்முடைய கல்லூரியின் முதல்வர் ஆசிரியர்களோடு சென்று பார்த்து தினந்தோறும் அந்த மாணவர்களையே தண்ணீர் ஊட்டச் செய்து 320 மரங்களும் நட்ட மரங்கள் அத்தனையும் மிக சிறப்பாக வளர்கிற ஒரே இடம் இந்த நந்தனம் கலைக்கல்லூரி. அந்த வகையில் மாணவர்களுக்கு சுற்றுச்சூழலில் எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கிறது என்பதை இங்கே நந்தவனமாகி இருக்கிற நந்தனம் கலைக்கல்லூரியை பார்த்தால் தெரிந்து கொள்ள முடியும். இதற்கு மேலாக மாணவர்களுக்கு மனிதநேயம் இருக்கிறது என்று ஒன்று சொன்னேன். அது என்னவென்றால், கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் அரக்கோணம் ரயில்வே நிலையத்தில் ஒரு 3.5 லட்சம் ரூபாய் யாரோ தவற விட்டு விட்டிருந்தார்கள். அந்த 3.5 லட்சம் ரூபாயை கண்டுபிடித்தவர்கள் இந்த கல்லூரியின் மாணவர்கள் மாதவன், விக்னேஷ், ஜீவா. மாதவன், விக்னேஷ், ஜீவா என்கின்ற அந்த 3 மாணவர்கள் அந்த 3.5 லட்சம் ரூபாயை கண்டெடுத்து பக்கத்தில் இருக்கிற காவல்துறையினரிடத்தில் ஒப்படைத்து இந்த பணத்தை உரியவர்களிடத்தில் சேர்த்து விடுங்கள் என்று சொல்லி தவற விட்டவர்களிடத்தில் அந்த பணத்தை ஒப்படைத்த பெருமைக்குரிய நேர்மையான மாணவர்களை உள்ளடக்கி இருக்கிற கல்லூரி இந்த கல்லூரி. எனவே இந்த கல்லூரியில் இந்த அரங்கத்தை தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டித்தருவதற்குரிய இந்த வாய்ப்பு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால், வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால், இந்த திறந்து வைக்கிற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் எங்களுக்கு வழங்கப்பட்ட ஒன்று. இந்த வாய்ப்பு என்பது வாழ்க்கையில் எங்களால் எவ்வளவோ காரியங்கள் செய்ய முடிந்திருக்கிறது என்றாலும் இந்த காரியம் என்னுடைய வாழ்வில் நான் செய்திருக்கிற அளப்பரிய காரியங்களில் ஒன்று என்பதை மகிழ்ச்சியோடு எடுத்து கூறி மாணவ சமுதாயம் இதன் மூலம் பயன்பெற வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.